வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வாராந்திர கிரக ராசி பலன். இது தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளின் இந்த ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி முதல் ஜூன் முப்பதாம் தேதி வரை உள்ள வாராந்திர ராசி பலன் பற்றி விரிவாக நாம் பார்ப்போம். இந்த தனுசு ராசி கிரக பலன் சார்ந்து பார்க்கும்போது ஜூன் இருபத்தி நாலு முதல் ஜூன் முப்பது வரை உள்ள இந்த வார தனுசு ராசி மக்கள் தங்களின் அதிக மன அழுத்தம் சார்ந்த கவலைகளை அகற்ற வேண்டும். இந்த மன அழுத்தம் ஏற்பட காரணமாக இருப்பதே தங்களின் அதிகமாக சிந்திக்கும் உங்களின் பழக்க தோஷமாகும். மற்றும் இந்த தேவையற்ற சிந்தனை உங்கள் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் சூழலில் அதிகமாக செயல்படுகிறது. இத்தகைய சூழ்நிலையில் தாங்கள் ஓய்வு நேரத்தில் அதிகம் யோசித்து சிந்தனை செய்வதற்கு பதிலாக ஏதாவது உருப்படியான வேலைகளை செய்வதில் ஆர்வம் காட்டுவது உங்களுக்கு நலமாக இருக்கும். மற்றும் உங்களது வீட்டு வேலைகளை தீர்க்க குடும்பத்திற்கு நீங்கள் உதவுங்கள். இது உங்கள் மனதை எப்பொழுதும் பரபரப்பாகவும் பிஸியாகவும் வைத்திருக்கும். அறிவு நுட்பம் அறிந்து செயல்படுங்கள். தனுசு ராசியை பொறுத்து மூன்றாவது வீட்டில் சனி பகவான் இருப்பதால் இந்த வாரம் சில முக்கியமான நிதி திட்டங்கள் உங்களால் செயல்படுத்தப்படும். இதனால் தனுசு ராசி மக்கள் தங்களுக்கு தேவையான பொருளாதார நிதி சார்ந்த நல்ல திட்டங்களை செயல்படுத்தி லாபத்தை அறுவடை செய்வார்கள். இந்த பலன் வழியில் உங்கள் பணத்தை சேமிப்பதில் முக்கியமாக குடும்பத்தின் உதவியை நீங்கள் பெறுவீர்கள். இதன் காரணமாக உங்கள் எதிர்காலத்திற்காக அதில் சிலவற்றை உங்கள் வங்கியில் சேமிக்கக்கூடிய சூழலும் உருவாகும். தனுசு ராசி மக்கள் பெரும்பாலும் மற்றவர்கள் விருப்பத்தின் அடிப்படையில் தங்கள் சொந்த திட்டங்களை உருவாக்குகிறார்கள். ஆனால் இந்த வாரம் அப்படி செய்வது உங்களுக்கு மிகவும் தொந்தரவாக அமையும் என்பதால் இந்த வாரம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் தீர்மானிக்க இடம் தராதீர்கள். நீங்களாகவே தீர்மானித்து செயல்பட வேண்டும். அப்போதுதான் தனுசு ராசி மக்கள் தங்களை மகிழ்ச்சியாகவும் வைத்துக் கொள்ள முடியும். அங்குள்ள சூழ்நிலையை கட்டுக்குள் வைத்திருக்க கடந்த காலத்தில் நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகள் யாவும் இந்த வாரத்தில் குறைந்த முயற்சியுடன் உங்களுக்கு சாதகமாக பலனை கொண்டு வந்து சேர்க்கும். இதனால் நீங்கள் உங்கள் வேலையை எளிதாக செய்து முடிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். தனுசு ராசி மாணவர்கள், நீங்கள் ஏதேனும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருந்தால் இந்த வாரம் அதில் உங்கள் முழு ஆற்றலையும் படிப்பில் செலுத்துமாறு உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். நீண்ட காலமாக நீங்கள் புறக்கணித்து வரும் தேர்வுகளில் சுமைகளை தாங்கும் வகையில் இந்த வாரத்தில் நல்ல கிரக யோகங்களை நீங்கள் பெறுவீர்கள். அதனால் உங்களுடைய பாடத்திட்டங்களில் நீங்கள் உயர்வு பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. தனுசு ராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது ஒருவரின் தொடர் முயற்சியால் மட்டும்தான் வெற்றியை பறிக்க முடியும் என்பதை தனுசு ராசி மக்கள் புரிந்து செயல்பட வேண்டும். அடுத்து மகர ராசி பலன். ஜூன் இருபத்தி நாலு முதல் ஜூன் முப்பது வரை உள்ள இந்த வார மகர ராசி பொறுத்தவரை சனி பகவான் இரண்டாம் வீட்டில் அமர்வதால் உங்களின் வழக்கமான உடற்பயிற்சி உங்களை நல்ல ஆரோக்கியத்தில் வைத்திருப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மகர ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் குரு பகவான் இருப்பதால் இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் சில மாற்றங்கள் காணப்படுகின்றன. குறிப்பாக உடல் பருமன் பிரச்சனை உள்ளவர்களுக்கு நேரம் நன்றாக இருக்கும். காரணம், நீங்கள் சிலர் தங்கள் சில பிரச்சனைகளிலிருந்து நிரந்தரமாக விடுபடுவார்கள். மற்றும் காதலில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு மகிழ்ச்சியும் அது சார்ந்த சூழ்நிலையும் உருவாகும். திருமணமான மக்களுக்கும் குடும்பத்தில் துணையுடன் நல்ல ஒரு நெருக்கம் உருவாகி பரஸ்பர அன்புடன் செயல்படுவார்கள். இந்த வாரம் தனுசு மகர ராசி மக்கள் தங்கள் முதலீட்டில் இவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது என்றாலும் அது இவர்களை ஒரு பெரிய அளவிற்கு திருப்திப்படுத்தும் என்று நம்பலாம். மற்றும் மகர ராசி மக்கள் தங்கள் தொழிலில் முதலீடு செய்வதற்கான முடிவை எடுப்பார்கள். மேலும் மகர ராசி மக்கள் தகுந்த திட்டங்களுடன் செயல்பட்டால் குறுகிய காலத்தில் தங்கள் லாபத்தை இரண்டு மடங்காக பெருக்கலாம். மற்றும் மகர ராசி மக்கள் தாங்கள் விருந்து வைக்க நினைத்தால் உங்கள் நெருங்கிய நண்பர்களை அழைக்கவும். இதனால் உங்களின் உற்சாகத்தை அதிகரிக்கும் வகையில் உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்பாடாக இருப்பார்கள். இந்த வாரம் நீங்கள் சிறப்பாக எதுவும் செய்யாமல் உங்கள் குடும்ப உறுப்பினரின் கவனத்தையும் எளிதில் உங்களால் எளிதில் ஈர்க்க முடியும். இந்த வாரம் உங்களது படைப்புத்திறன் மிகவும் குறையும் சூழல் இருக்கிறது. இதன் காரணமாக உங்களின் அஞ்சல், இணையம் போன்ற ஊடகங்களை சரியாக நீங்கள் பயன்படுத்தாமல் உங்கள் மேலதிகாரிகளை மகிழ்விக்க தவறுவீர்கள். இது உங்கள் பதவி உயர்வை மட்டும் பாதிக்காது, சம்பள உயர்வும் சேர்த்து பாதிக்கும். உங்களின் தொழிலில் வேகத்தையும் இது குறைக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த வாரம் உயர்கல்வி படிக்கும் மகர ராசி மாணவர்கள் தேவையில்லாமல் மனதில் சந்தேகத்தை ஏற்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். இதை செய்வதை விட படிப்பை பற்றி மனதில் எழும் கேள்விகளை தீர்த்து தேவைப்பட்டால் தொழில்முறை படிப்பில் சேர்ந்து உங்கள் தகுதியை பெருக்கிக் கொள்வது நல்லதாக இருக்கும். மகர ராசி மக்களுக்கு உரித்தான ஆலோசனை என்பது மகர ராசிக்கு எப்பொழுதும் நன்மையானவற்றை நினைத்து அது சார்ந்து செயல்பட யாவும் உங்களுக்கு கைகூடி வரும். நேர்மறையான எண்ணங்கள் உங்களை நலமுடன் வாழ வைக்கும். அடுத்து கும்பராசி கிரக பலன். ஜூன் இருபத்தி நாலு முதல் ஜூன் முப்பது வரை உள்ள இந்த வார கும்பராசி மக்களின் முந்தைய வாரத்தில் நடைபெற்ற சில நிகழ்வுகள் உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்க வழிவகுத்தது. இருப்பினும் இந்த வாரம் அந்த மன அழுத்தத்தை அகற்ற நீங்கள் முயற்சி செய்து அது சார்ந்து செயல்பட வேண்டிய சூழலும் இருக்கிறது. இதற்காக உங்கள் நெருங்கிய நண்பர்கள் அல்லது குடும்பத்தினுடன் சில நல்ல தருணங்களை நிதானமாகவும் மகிழ்ச்சியாகவும் செலவழிப்பதன் மூலம் நீங்கள் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். இருப்பினும் இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நல்ல மற்றும் சத்தான உணவை எடுத்துக்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறீர்கள். கும்பராசியை பொறுத்தமட்டில் முதல் வீட்டில் சனி பகவான் இருப்பதால் இந்த வாரம் அதிகப்படியான செலவுகள் உருவாகும் மற்றும் எந்த ஒரு தந்திரமான நிதி திட்டங்களையும் இந்த காலத்தில் தவிர்க்க வேண்டும் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இல்லையெனில் நீங்கள் பெரும் நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். இதற்கு நீங்கள் வீட்டின் பெரியவர்களிடமிருந்தோ அல்லது உங்கள் தந்தை அல்லது தந்தை போன்ற ஒருவரிடமிருந்தோ பொருளாதார நிதி சிக்கல்கள் தொடர்பாக ஆலோசனை பெறுவது உங்களுக்கு நலமாகும். மற்றும் உங்களின் குடும்பச் சூழலில் குழப்பம் ஏற்படும் சூழலும் இருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் உங்கள் பரபரப்பான பிஸியான கால அட்டவணையிலிருந்து நேரத்தை சற்று ஒதுக்கி உங்கள் வீட்டு மற்றும் குடும்ப பிரச்சனை தீர்க்க முயற்சிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இருப்பினும் இவை யாவும் இருந்த போதிலும் இந்த வாரம் முழுவதும் குடும்பத்தில் உள்ள மன அழுத்தம் மற்றும் பதற்றம் காரணமாக நீங்கள் உங்கள் மனதளவில் மிகவும் கவலையாக தென்படுவீர்கள். இந்த வாரம் உங்கள் நம்பிக்கைக்கு உரிய அணுகுமுறையை பராமரிப்பது நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இதனால் இந்த நேரத்தில், அதாவது இந்த வாரத்தில் நீங்கள் உறுதியாக உங்களை நாடி வரும் சூழ்நிலையை எதிர்கொள்ள முடியும். மேலும் இந்த கட்டத்தில் உங்கள் திறமைகள் மற்றும் அனுபவத்தில் வேலை செய்வதன் மூலம் நீங்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள முடியும். கும்பராசி மாணவர்கள் இந்த வாரம் தங்கள் ஆசிரியரின் கோபத்தை எதிர்கொள்ளக்கூடிய சூழல் இருக்கிறது.
ஆசிரியரின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப நீங்கள் எந்த ஒரு பாடத்தையும் புரிந்து கொள்ள தவறிவிடுவீர்கள் என்று உங்களிடம் பயம் ஒட்டிக்கொள்கிறது. இது அவர்களுக்கு முன்னால் இருக்கும் உங்கள் பயம் மட்டுமே என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எதையும் தைரியமுடன் நீங்கள் அணுக வேண்டும். கும்பராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது எதிர்பார்ப்பு அதிகம் இருக்கும் இடத்தில் பயமும் தோல்வியும் நிச்சயம் நிலை கொள்ளும். ஆகவே உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். வருவதை இன்முகத்துடன் ஏற்று கொள்ளுங்கள், மகிழ்ந்து வாழுங்கள். அடுத்து மீனராசி பலன். ஜூன் இருபத்தி நாலு முதல் ஜூன் முப்பது வரை உள்ள இந்த வார மீனராசியை பொறுத்து பன்னிரெண்டாவது வீட்டில் சனி பகவான் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் மன ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் மனச்சோர்வையும் கவலையும் அடையக்கூடும். இதன் காரணமாக உங்கள் இலக்குகளை நிறைவேற்றவோ அல்லது உங்கள் மனதை அதை முன்னோக்கி செலுத்தவோ முடியாமல் தடுமாற்றத்தில் இருப்பீர்கள். நீங்கள் விரைவில் இந்த நிலையிலிருந்து வெளியே வர முயற்சிக்க வேண்டும் மற்றும் உங்களின் நேர்மறையான எண்ணங்களை உங்களின் மனதில் இருத்தி அதை மேம்படுத்த பாடுபட வேண்டும். இல்லை என்றால் அதனால் எதிர்மறை விளைவுகள் உங்கள் ஆரோக்கியத்தை மோசமடைவதற்கு முக்கிய காரணமாக இருக்கும். எனவே உங்களை சுற்றியுள்ள ஒழுக்கமான மற்றும் நன்கு படிக்கக்கூடிய நண்பர் உறவுகள் ஒருவருடன் பேசுவது உங்களுக்கு மிகவும் நன்மையாக இருக்கும். அவர்களின் தெய்வீக வாசகங்கள் உங்களை திரு திருப்திப்படுத்துவதோடு போதுமான பலத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். இந்த வாரம் மீனராசி மக்களின் வாழ்க்கையிலிருந்து அனைத்து நிதி சவால்களும் சமாளிக்கப்படும். இந்த நேரத்தில் பணம் பெறுவதற்கு சாதகமான கிரக இணைப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இது அவர்களின் பாதகமான சூழ்நிலையிலிருந்து வெளிவர உதவும் உங்களுக்கு. இந்த வாரம் உங்கள் உறவினர்களின் சுப நிகழ்ச்சி உங்கள் குடும்பத்தின் முக்கிய கவனத்தை ஈர்க்கும். இதன் மூலம் இந்த நேரத்தில் தொலைதூர உறவினரிடமிருந்து வரும் சில நல்ல செய்திகள் உங்கள் முழு குடும்பத்திற்கு மகிழ்ச்சியை தரும். மீனராசி மக்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் நீங்கள் கூட செய்ய விரும்பாத ஒரு வேலையை மற்றவர்களை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தாதீர்கள். இது உங்கள் இயல்பில் ஒரு சுயநலத்தோடு அதிகரிக்கச் செய்து உங்களை கீழே தள்ளும். இதன் காரணமாக உங்கள் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி உங்களுக்கு கீழ் பணிபுரியும் பணியாளர்களுக்கு எந்த பயனற்ற வேலைகளையும் வழங்குவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இந்த வாரம் உயர்கல்வி படிக்கும் மீனராசி மாணவர்கள் தேவையில்லாமல் தங்கள் கல்வியில் சந்தேகத்தை வளர விடுவதை தவிர்க்க வேண்டும். இப்படி செய்வதை விட படிப்பை பற்றி மனதில் எழும் கேள்விகளுக்கு உரிய பதிலை நல்ல ஆசிரியரிடம் கலந்து அறிந்து கொள்ள வேண்டும். மேலும் மீனராசி மாணவர்களுக்கு தேவைப்பட்டால் தொழில்முறை படிப்பில் சேர்ந்து தகுதியை அதிகரித்துக் கொள்வது மிகவும் நன்மையாக இருக்கும்.
மீனராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது மனதில் ஆணவமும் அகங்காரமும் கொண்டவரை அழிக்கும் செயலைத்தான் செய்யும் என்பதை எவ்வளவு உண்மையோ அந்த அளவுக்கு மீனராசி மக்கள் தன்னை போல் மற்றுள்ளவரையும் நினைக்கவும் நடத்தவும் வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலவுரிமையுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.